அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள், வளர்புறை துவிதியை திதி இரவு பன்னெண்டு ஒன்பது மணி வரை, பிறகு திருதியை. புரட்டாதி நட்சத்திரம் பகல் பதினொன்று இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சந்திர தரிசனம். பூஜ்ய பாகுபாடு தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, மந்திரம் ஜெபிக்க, ஆலயங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சந்திரனை வழிபட மனச்சஞ்சலம் அகலும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.